Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திண்டுக்கல்லேருந்து பழனி செல்லக்கூடிய நான்கு வழிச்சாலையில் ரெட்டியார் சத்திரம்ன்ற ஊருக்கு நியர்பையாக தாங்க பஸ் செல்லக்கூடிய சாலை சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரோடு ஃபேஸில் இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோம்ன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லேண்டானது நம்மளுக்கு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து ஒட்டஞ்சத்திரம் செல்லக்கூடிய நான்கு வழிச்சாலையிலேருந்து ரெட்டியாசத்திரம்ன்ற ஊருக்கு நியர்பையாக தாங்க இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. ரெட்டியாசத்திரத்துலேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய சாலையில் நம்மளுக்கு பஸ் செல்லக்கூடிய சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. நம்ம திண்டுக்கல்லேருந்து ஒட்டஞ்சத்திரம் செல்லக்கூடிய சாலை வழியாகவும் இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகலாம். ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய சாலையிலேருந்தும் இந்த இடத்துக்கு வந்து நம்ம ரீச் ஆகலாங்க. அதுவும் பஸ் செல்லக்கூடிய சாலையில் தாங்க இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குங்க. செம்மண் பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பார்க்கக்கூடிய இடமாவும் அமைஞ்சிருக்கு. நம்ம லேண்ட் நம்ம இந்த வீடியோவிலே பார்க்குறோம், பின்னாடி தென்னை மரம் எல்லாமே இருக்கிறத. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அங்கக்குள்ளேயே மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி போட்டு விவசாயமும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வீடியோட ஆரம்பத்தில் பார்த்துருப்போம் அந்த மண்ணோட கலர் எப்படி இருக்குன்னு. இது வந்து சங்க கால வாசலுக்கும் இந்த மண் யூஸ் பண்ணலாங்க. சேம்பருக்கு இந்த மண் யூஸ் பண்ணலாங்க. சேம்பருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான மண்ணாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முள் அது இதுன்னு நிறைய கிடந்துச்சுங்க. அதை பூராமே அகற்றி நான் எல்லாத்தையும் ஒரு ஒரு லக்கத்தில் குமிச்சு வச்சுருக்கு வச்சுருக்காங்க. நம்ம வந்து அதை பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டேட்டரை விட்டு இந்த செடி இது இதை பூரா அழிச்சு விட்டு நம்ம உழுது விட்டோம்னா இந்த மண்ணோட கலர் அப்போ நம்மளுக்கு எந்த கலரில் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். இதை உழுது விட்டு பார்த்தீங்கன்னா தாங்க இந்த எல்லாமே இந்த கலரோட மண் தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது விவசாயம் செய்யறதுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் அமைஞ்சிருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு கூட வாங்கி போடக்கூடிய லேண்டாகவும் அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டு ஒரு சேம்பர் வச்சுருக்கவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இந்த லேண்டை எடுத்துக்குவாங்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டில் வந்து ஒரு போரோ கிணறோ சர்வீஸ் எதுவுமே கிடையாது. ஒரு போர் போட்டு ஒரு சர்வீஸ் வாங்கி இந்த நம்ம அக்ரி ப அக்ரி ஓரியன்டாக நான் விவசாயம் பார்க்குறேன் அப்படின்னு நம்ம நினச்சா கூட வாங்கி ஒரு போர் போட்டு ஒரு சர்வீஸை வாங்கி அழகாக ஒரு தென்னங்கண்டை வச்சு விட்டிங்கன்னா இந்த மண்ணுக்கு வந்து தென்னங்கண்டு அந்த அந்த இதுக்கு காப்பு நல்லா வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா காய் ஒவ்வொன்றும் ஓரளவுக்கு நல்லா பெருவட்டான காயாகவும் வரும். இந்த மண்ணோட இது அப்படி. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை மொத்தமாக ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஐம்பது லட்ச ரூபான்றது நிர்ணயம் கிடையாது, விலை வந்து மார்ஜினும் கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி சிறப்பாக நாங்கள் வாங்கி தரோம். கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை வந்து விசிட் பண்ணிக்கிறோம். உங்களை நேரடியாக கூப்பிட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு லேண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேராக ஓனர்கிட்டே உட்காந்து சிட்டிங் பேசி எந்த அளவுக்கு குறைச்சி பேசினா உங்களுக்கு வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் கூட அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுங்க, ஃபுல் டீட்டெயில் அவங்களுக்கு அப்டேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு லோ பட்ஜெட் லேண்டாகவும் எடுத்து போடுவோம். நாளுக்கு நாள் எங்கள் சேனல் க்ரோத் ஆகிட்டும் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.